அருட்பெரும் ஜோதி. அருளையும் தரும் பொருளையும் தரும் ஒரு நாள் தேய்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமையுடன் இணைந்து நாளை வருகின்றது. நாளை மாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ள நீங்க மறக்காம நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 106 முறை மந்திர ஜபம் செய்து உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு பிஸ்கட் போடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு பூசணிக்காய் விளக்கு போடுங்கள். வாய்ப்பில்லை என்னால் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ குபேர பீடத்திற்கு தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. நாளை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள தேய்பிறை அஷ்டமிக்கு உங்க சார்பாக பூசணி விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்கின்றோம். உங்களுக்கு பிரசாதமும் வீட்டுக்கு பைரவர் காசை அனுப்பி வைப்போம் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். தொடர்பு கொள்ளுங்கள். நாளை நீங்கள் சொல்ல வேண்டிய சக்தி மிக்க ஒரு மந்திரம் சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரம். சொர்ணம்னா தங்கம், தங்கத்தை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய பைரவர் மந்திரம். அதுவும் ராகு கால நேரத்தில் இந்த மந்திர ஜபம் செஞ்சீங்கன்னா அஷ்டலட்சுமிகளும் சூட்சமமாக நம்மை சூழ்ந்து இருந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள் என்பது சத்தியம், நிச்சயம். பல ஆண்டுகளாக ரகசியமாக இருக்கக்கூடிய சேஸ்திர பால தெய்வ பைரவர் வழிபாட்டை நாளை நீங்கள் செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். ஏனென்றால் தேய்பிறை அஷ்டமி, ராகு காலம், ஞாயிறு என்பது வருடத்திற்கு ஒரு நாளோ 2 நாளோ மட்டுமே வரக்கூடிய சக்தி மிக்க விரதம் நாளை வருகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது இல்லாமல் நாளை தேவதை நாள் என்கின்ற ஏஞ்சல்ஸ் டேவோட இணைந்து வருது. இரண்டையும் சேர்த்து பயன்படுத்துங்க, அற்புதங்கள் ஏற்படும். சொல்ல வேண்டிய மந்திரத்தை உங்களுக்காக 3 முறை ஜபம் செய்கின்றேன். எழுதி வைத்துக் கொண்டு ஜபம் செய்யுங்கள். ஓம் பைரவாய வித்மகே சொர்ணாகர்ஷ்ண பைரவாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷ்ண பைரவ பிரசோதயாத். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷ்ண பைரவ பிரசோதயாத். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷ்ண பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நாளை சொல்லுங்கள். பைரவரின் சூட்சமமான நாய்க்கு உணவு போடுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். ராகு காலத்தில் மிஸ் பண்றவங்க நைட்டு 8 மணிலிருந்து 8:30 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். செய்யுங்கள், சொர்ணம் தேடி வரும், செல்வம் தேடி வரும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரின் திருப்பாதத்தை தொட்டால் தேய்ந்து போகும் உங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், பணத்தடைகளும் செல்வத்தடைகளும் காணாமல் போகட்டும் என ஸ்ரீ குபேரபீடத்தில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவரை வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள்.
நாளை முதல் மகாசிவராத்திரியை முன்னிட்டு சக்தி மிக்க ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு 5 நாள் நடைபெற இருக்கின்றது. அந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல நீங்க கலந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மகாசிவராத்திரிக்கு உடலால் மனதால் எவ்வாறு நீங்கள் தயாராக வேண்டும் என்பதை இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல நீங்க கற்றுக்கொள்ள முடியும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க பணமுடன்.